Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வரக்கூடிய ஜாதகம் சரி, இல்லை மக்கள்கிட்ட பொதுவாக வந்து போனால் இது இளமை சொல்லக்கூடிய வாலிபர்கள் ஆச்சுங்களா, அதாவது பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேர்த்தோடைய மனநிலை என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பெண்ணை நேசிக்கிறேன், நான் ஒரு ஆணை நேசிக்கிறேன். இந்த எங்களுடைய காதல் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செட் ஆகுமா அப்படின்ட்டு அது காதலிக்கு முன்னாடியே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. அந்த உருவாக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்களே விடையை வந்து எப்படி வந்து பணம் அமைச்சுக்கிறாங்கன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, சரி எனக்கு காதல் வந்து தோல்வி தான் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ளே எண்ணத்தை போத்திக்கிறாங்க. எனக்கு காதல் எந்த இடத்துல இருந்தாலும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து ஒரு குறிக்கோளாக இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு இடையிற்கும் வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து பார்த்தா ஒருத்தர் காதல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தோல்வி தான் அப்படின்னு எண்ணத்தை பதிக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பெண்ணை போய் நேசிச்சிருப்பார், அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பணம் காதல் மலர்ந்துருக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இவருடைய சொல்லு அந்த பெண்ணுக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம், இல்லை அந்த பொண்ணுடைய சொல்லு இவருக்கு பிடிக்காம கூடி போயிருக்கலாம். மொத்தத்தில் வந்து போனால் ரெண்டு பேரும் நல்லா சின்சியராக வந்து போனால் ஒருத்தர் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைன்ட்டு வந்து போனால் ரெண்டு பேருமே வந்து போனால் விருப்பத்துக்கு அமைப்புகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்து அவங்கள வந்து பிரிக்கக்கூடிய தோரணை அமைப்புகள் வந்துருச்சுன்னா அப்போ யார் மேலே வந்து தவறு, என் மேலே தவறா, அதாவது அந்த பெண்ணு மேலே தவறா, இல்லை என் மேலே தவறா, இல்லை அந்த ஆண் மேலே தவறா அப்படின்னு ஆண்கள் பெண்ணை வந்து குறை சொல்வதும் பெண்களை ஆண்கள் குறை சொல்வதும் இப்படியே வந்து இப்போ இந்த ஜெனரேஷன் இப்போ சமயத்தில் போயிட்டுருக்கு. சில பேர் என்ன பண்ணுறாங்க, நான் காதலை ஜெயிச்சிட்டேன், நான் வந்து காதல் திருமணம் பண்ணி எங்கள் குடும்ப சம்மதத்தோடு, அதாவது இரு இருத்தார் வீட்டாரும் அமைப்போட வந்து பணம் எங்களுக்கு வந்து பணம் காதல் பூர்த்தியாகி அவங்களுடைய சம்மதத்தோடு எங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படி சொல்லக்கூடிய நபர்களும் வந்து பணம் நம்ம சந்திக்கிறோம். சரி, இப்போ திருமணம் அதை காதல் சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்பினை யார் யாருக்கு எப்படி எப்படி அமையப் போகிறது, எந்த காலகட்டத்தை அமையும், அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு சுபட்சமாக இருக்குமா, இல்லை அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் தோல்வியில் முடியுமா அப்படின்னு நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணுறீங்க? கிடையாது. அப்போ யார் நிர்ணயம் பண்ணணும்? உங்களுடைய நம்மளுடைய பிதையை பார்க்கும். அதாவது வந்து கேட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம எடுத்தாலும் அதுக்கு கிரகத்தோடைய சப்போர்ட்டு தேவை. அதாவது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, காலம் நேரம் பார்த்து ஒரு முடிவை எடு.
உனக்கு அதுக்கு வாய்ப்பினை அந்த ஜாதகம், உங்களுடைய பிறப்பின் ஜாதகம் அல்லது தசாநாதன் புத்திநாதன் சொல்லக்கூடிய இந்த வகையில் வரக்கூடிய கிரகத்துடைய தசைகளும் கிரகத்துடைய புத்திகளும் அதோடைய தன்மைகளை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் மாறி வசந்தங்கள் கூடி வர உங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி காதலுக்கு சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்கள் மூன்று கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க. என்னென்ன கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் கிரகமான நமக்கு அனைத்து செல்வங்களும் வாரி வணங்கி தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவானை ஒரு வந்து பார்த்திங்கன்னா அவர் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தை வலுவாக இருந்தால் அவங்களுக்கு பல வகையில் நன்மைகள் வந்து சேரும் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது காதலுக்கு முதல் காரகத்துவம் அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானே. சரி, சுக்கிர பகவான் மட்டும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் போதுமா? அதுக்கு சப்போர்ட்டு வேணாமா? அப்போ ஒரு கிரகத்துடைய சப்போர்ட்டு மறு கிரகத்துக்கு கொண்டாடணும். அப்போது சுக்கிரன் என்பது யார் அப்படின்னா அசுரருடைய குருவாக அமைகிறார். அப்போ அசுர குருவுக்கே அந்த வலுவை இருக்க போகும்போது தேவகுரு மட்டும் சும்மா லேசான ஆளா? நீ ஒரு பக்கம் பவரை கொடு, அந்த பவரை நான் அதிகப்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி யார் வரா? உங்கள் ஜாதகத்தில் யார் அமைப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா குருவோட அமைப்பு நல்லா இருக்கணும் ஆச்சுங்களா? அப்போ அந்த குரு அடுத்தபடியாக நான் காதலை நிலைநாட்ட போகிறேன், உன் காதலாச்சு தோத்துரும், ஆனால் என் காதல் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை இருக்குது. ஒருத்தருக்கு காதல் தோல்வி அடையுதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். பார்க்க பார்க்க அதுலேயே உங்களுக்கு பரிகாரம் வந்து சேரும். ஒருத்தருக்கு காதல் வெற்றி அடைஞ்சிருச்சு, அவர் அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கணும், அதுக்கு என்னன்னா அதுக்கும் பரிகாரம் உண்டு ஆச்சுங்களா? இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட காதல் அமையும், அந்த காதல் எந்த காலகட்டத்தில் அமையும் ஆச்சுங்களா, எந்த தசாநாதன் என்ன புத்தி அமைப்புகள் வரப்போகும்போது அமையும் ஆச்சுங்களா, அந்த காதல் தோல்வியில் முடியுமா அல்லது வெற்றியில் முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மிதுன ராசிக்காரங்கள் காதல் வெற்றி பெறத்துக்கு அவங்களுடைய காதல் எப்படி இருக்கும்? உங்களுடைய ஜாதக ரீதியில் சுக்கிர பகவான் உச்ச நிலையில் அமைய வேண்டும். ஏன்னா ஒரு கிரகம் ஆட்சியோட உச்ச உச்சம் பெறக்கூடிய கிரகத்துக்கு வலு அதிகம். அப்போது இந்த மிதுன ராசிக்காரங்கள் ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, லகினக்காரங்களாக இருந்தாலும் சரி, ராசியை அல்லது லகினமாக அமைச்சிருக்கக்கூடிய அமைப்புள்ளவங்கள் ஐந்தாம் பாவம் என்பது வந்து பணம் சுக்கிரனுடைய பாவம். சுக்கிரன்தான் காதலுக்கு முதுமை பெறக்கூடியவர். ஏன்னா சுக்கிரன்தான் காமக்காரன், அதுக்கப்புறம் வந்து பண ஆசைக்காரகன், அதுக்கப்புறம் நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தி காட்டக்கூடிய காரகன் இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உச்ச நிலை பெறக்கூடிய அமைப்பு அப்படின்னா எங்கே அவர் உச்ச பெறுகிறார்? சுக்கிரன் எந்த இடத்துல உச்ச பெறுகிறார்? அந்த உச்ச பெறக்கூடிய ஸ்தானம் எது ஆச்சுங்களா? அதை ஜாதகத்தை கொண்டாந்து காட்டி நீங்கள் பலன் அடைஞ்சிக்கலாம். சரிங்களா? அப்போது சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் உச்ச நிலை பெற்றிருந்தால் அவர் நிச்சயம் காதலில் வெற்றி பெறுவார். அல்லது சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தால், ஐந்தாம் பாவத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் இன்னும் அதிகமாக அவர் பெண்ணை நேசிக்கக்கூடிய தன்மை கொண்டவராக இருப்பார். ஆச்சுங்களா? அப்போது காதலுக்கு உடைய வந்து பண கிரகம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான், குரு பகவான், சந்திர பகவான், இவங்களுக்கு இணையாக துணை புரியக்கூடியது புதன் பகவான். இந்த நாலு கிரகங்களும் ஜாதகத்தில் வலு பெற்றிருந்தால் அவங்க நிச்சயம் காதல் பண்ணி தான் திருமண வாழ்க்கையை அவங்க நீடிப்பாங்க. சரி, இந்த திருமணம் அமைப்பு எப்படிப்பட்டதாக இருக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை துணை எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா, இந்த புதன் பகவானுக்கு வரக்கூடிய பெண், அது காதலிக்கூடிய பெண் வசதியிலையும் சரி படிப்பிலையும் சரி கொஞ்சம் மேன்மைப்படக்கூடிய. இப்போ பொதுவாக நீங்கள் கேட்டு பாருங்கள், மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா லக்கினக்காரங்களாக இருந்தாலும் சரி ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து காதல் பண்ணக்கூடிய பெண் ஒரு அதாவது படிக்க படிப்பிலிருந்தும் சரி வசதியும் சரி அவங்களுக்கு இணையத்தக்கதாக ஒரு படி மேலே தான் இருப்பாங்க தவிர தாழ்ந்து இருக்க மாட்டாங்க. ஆச்சுங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த ஈகோ பிரச்சனை எங்கே அடிப்படையில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வசதி படைச்சவ, நீ வசதி குறைவன், உன்னுடைய ஸ்டேட்டஸுக்கு நான் கிடைச்சதே பெருசு, நான் வந்து உங்கள்கிட்ட வந்து பணம் பணம் காசு எதிர்பார்த்தேனா? கிடையாது. அப்போ நான் எதை எதிர்பார்த்து வந்தேன்? உன் அழகை பார்த்தா கிடையாது, உன்னை நிறத்தை பார்த்தா கிடையாது, உன்னுடைய வாழ்க்கையை பார்த்தா கிடையாது. அப்போது உன்னை எதிர்பார்க்குன்னா உன்னை நான் தனிப்பட்ட முறையில் நேசிக்கக்கூடியது நீனா என்னைய, அதாவது நீ எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் ஆச்சுங்களா, உனக்கு உனக்கு உண்டான யோசித்து நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் எனக்கு பிடித்தனால தான் நான் உன்னை வந்து பணம் விரும்பினேன். ஆனால் எப்போ வந்து பணம் நீ உனக்குள்ளே ஒரு ஈகோ உனக்குள்ளே வந்துருச்சோ அந்த ஈகோ தன்மையை நம்மளை பிரியணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக யார் சொல்லுவா? பெண்ணு தான் அதிகம் சொல்லுவாங்க, ஆணு சொல்ல மாட்டாங்க. ஆண் வந்து பானா சலிப்புத்தன்மை, அவங்க சலிச்சுட்டே போயிடுவாங்க ஆச்சுங்களா. ஆனால் காதலை எப்படியா ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் என்ன ஆசை இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஈகோ பிரச்சனை மூலமாக இந்த மிதுன லக்னக்காரங்கள் அல்லது மிதுன ராசிக்காரங்கள் அங்கே பிரிவினை ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துகிறோம். சரி, இது ஒரு வகை. சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை நான் பார்த்தேன், நேசித்தேன். அந்த பெண்ணே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார் வீட்டாரோட சம்மதத்தோடு நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எங்களுடைய காதல் எங்களுடைய திருமணம் காதல் திருமணம். ஆனால் காதலிக்க போகும்போது நான் எதை சொன்னாலும் சரிங்க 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 சொன்ன பெண்ணு எனக்கு உரிமையானதுக்கப்புறம் வந்து போனால் நான் எதை சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவோடைய சப்போர்ட்லையும் அவங்க அப்பாவுடைய சப்போர்ட்லையும் முக்கியமாக இந்த மிதராசிக்காரங்க வரக்கூடிய துணையாரோடைய வீட்டு இருக்குது பார்த்திங்களா, அந்த வீட்டில் வந்து இந்த பெண்ணுக்கு யார் சப்போர்ட் அதிகம் பண்ணுவாங்கன்னா சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுடைய பேச்சை அவங்க ஒரு வேத வாக்கை எடுத்துக்கிட்டு உன் வீட்டுக்கார்ட்ட இதை சொல்லு, இது இது செய்ய சொல்லு, இதை பண்ண சொல்லு அப்படின்னே சொல்லி சொல்லி சொல்லியே என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய குடும்பத்தை தன்னைத்தானே அழிச்சக்கூடிய தன்மை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அப்போ அப்படிப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது சில வகையான நே நபர்கள் தான். நான் மொத்தமாக வந்து மிதனராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய பெண்ணு அந்த படம் அப்படி தான் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. கிரகத்துடைய தன்மையை பொறுத்து அவங்களுடைய செயலாக்கங்கள் மாற்றக்கூடிய ஏற்படும் ஆச்சுங்களா. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஏன்னா நான் லவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஆச்சுங்களா, காலங்க தான் போகுது, ஆனால் எனக்கு வந்து திருமணம் என்பது கூடி வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருந்தாலும் சரி, இல்லை நான் காதலிச்சு நான் முன்கூட்டியே சொன்ன மாரி ஒரு ஈகோ பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சக்கூடிய காதலர் ஜோடிகளாலும் சரி, அவங்களுக்கு எப்படிப்பட்ட பரிகாரங்கள் பண்ணால் அவங்களுக்கு இந்த காதல் கைகூடி வரும், அல்லது காதலால் தோல்விப்பட்ட நபர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எப்படி மீண்டும் அந்த காதல் கூடி வரும், காதலிச்சு திருமணமான தம்பதிகள் ஒரு ஈகோ பிரச்சனையில் அடிக்கடி வந்து வாக்குவாதங்கள், குடும்பத்தில் சரீரம் சரியாக இல்லாமல் போய் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க எப்படி இந்த பரிகாரம் மூலமாக நம்மளுடைய ஆசைகளை நம்மளுடைய வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட ஏற்றுக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பரிகாரம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட பரிகாரம் என்ன பரிகாரம், யாரை பிடித்தால் நம்ம வந்து ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு விருப்பம் இருக்க தானே செய்யும். அப்படிப்பட்டது மிதுன ராசி நபர்கள் அவங்க பிடிக்கக்கூடிய காதல் வெற்றி பெறக்கூடிய தெய்வம் எது, முக்கியமாக காதலில் வெற்றி பெறக்கூடிய தெய்வம் எது அப்படி கேட்டிங்கன்னா விஷ்ணு பகவானையும் லட்சுமி தாயாரையும் ஜோடியாக இருக்கக்கூடிய படத்தை அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதே வன்னி மரம், ஏன்னா ஒன்பதாம் பாவம் கும்பத்தோடைய பாவமாக அமையுது. அப்போ வன்னி மரத்தில் அன்னப்பறவை, அதுக்கப்புறம் வந்து பல இரட்டை கிளி, அதுமாரி இரட்டை மீன் உள்ள சிம்பிள். அதாவது எனக்கு வன்னி மரம் எனக்கு கிடைக்கிது, நல்லா வளைந்த குச்சியில் எனக்கு வந்து கிடச்சிருச்சு. அந்த குச்சியில் இந்த மாரி சிம்பிளை நான் வந்து அது பணம் உருவாக்கிக்கோங்க. உருவாக்கி பெருமாள் லட்சுமியோடைய ஜோடியாக இருக்கக்கூடிய படத்தில் ஆச்சுங்களா, உங்கள் பூஜை அறையிலையோ அல்லது குபேர திக்கிலேயோ ஆச்சுங்களா, அல்லது உங்களுக்கு வசதிக்கேற்ற எந்த இடத்துல நான் வச்சு வழிபட்டால் எனக்கு நல்லா இருக்கணும்னு அப்படி நீங்களே ஒரு இடத்த சூஸ் பண்ணுங்கள். அந்த இடத்த வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தேர்ந்தெடுத்து நான் சொன்ன மாரி வைங்க ஆச்சுங்களா. வச்சு காசில் வந்து, அதாவது வெள்ளி காசில் ஆச்சுங்களா, நல்லா கேட்கணும் எல்லா நேர்களுக்கும் இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பினை. வெள்ளி எந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு காதல் வெற்றி அடையும்னா நிச்சயம் வெற்றி அடையும். வெள்ளி இருந்தால் தான் லட்சுமியே உங்களுக்கு குடியேறுவார் அப்படின்று ஒரு மறைமுகமாக சூட்சமாக நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது வெள்ளி காசில் எந்த உருவப்படத்தை அமைச்சா நல்லாயிருக்கும் அப்படி கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க பெருமாள் சொல்லக்கூடிய பெருமாளுடைய படத்தையும் லட்சுமி தாயாருடைய படத்தையும் அந்த வெள்ளி காசில் பதிச்சு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டல பூஜை நீங்கள் வந்து அந்த வெள்ளி காசுக்கும் நீங்கள் விற்கக்கூட அத்தனை வந்து பணம் ராதை அதுங்களா பெருமாள் லட்சுமி படத்துக்கும், அதுக்காக நீங்கள் உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய அந்த வன்னி மரம் அல்லது பலகையில் வந்து பார்த்தீங்கன்னா நெய் தீபமும் இழுப்ப எண்ணெய் தீபமும் ஏற்றி நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து வழிபட வழிபட நிச்சயம் உங்களுக்கு காதல் தோல்வியை பெற்றவங்கள் மீண்டும் காதலை தொடங்குவாங்க. காதல் பண்ணிகிட்டே இருந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அவங்க தடை சொல்கிறாங்கன்னா அந்த திருமணம் உங்களுக்கு கைக்கூடி வரும். காதலிச்சு திருமணம் பண்ண தம்பதிகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்க மனசு சங்கடங்கள் காயங்கள் படப்பட அந்த காயத்துக்கு மருந்தாக இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.